Hi friends, welcome back to our channel. பல்லி நம் வீடுகளில் இருப்பது நல்லதா கெட்டதா? ஸோ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சுவர் ஓரங்கள்லாம் பல்லி இருப்பது ரொம்பவே சகஜமான ஒரு விஷயம். ஸோ நிறைய பேருக்கு அது பிடிக்கிறதில்ல. நம்ம வீடுகளில் பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா, ஜோதிட சாஸ்திரப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பல்லி பொதுவாகவே நிறைய வீடுகளில் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பூச்சி தான். இந்த பல்லி நம்ம வீடுகளில் இருக்கிறதுனால சின்ன சின்ன பூச்சிகளான வண்டு, கரப்பான் பூச்சிகள் இதெல்லாம் அழிச்சிடும் அப்படின்னு நினச்சி சில பேர் வந்து நம்மளை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணுறதில்ல, சோறு ஓரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவாங்க. சில பேர் இந்த பல்லியை பார்த்து பயப்படுறதுனால வெளியே விரட்டுவதற்கும் முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த பல்லி நம்ம வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும், ஜோதிட சாஸ்திரப்படி என்ன நமக்கு நன்மை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பல்லி வந்து பண் விஷயங்களில் படி பார்த்தீங்கன்னா மங்களகரமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பல்லி லக்ஷ்மி தேவியுடன் தொடர்புடையது. சில மாநிலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பல்லியை வந்து வெள்ளியில் சிலையாக, இந்த பல்லி சிலையை வெள்ளியில் செஞ்சு வச்சு பூஜை அறையில் பூஜை செய்வது கூட வழக்கம்தான். இந்த பல்லி வாஸ்துப்படி மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் எனவே நம்பப்படுகின்றது. இவ்வளவு ஏன் தமிழகத்தில் பல்லிக்கு சிலைகள் கூட இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த பல்லிக்கு கோவில்கள் கூட இருக்குது. வாஸ்து சாஸ்திரப்படி உங்கள் வீட்டு பூஜை அறை, ஹால் இந்த மாதிரி இடங்களெல்லாம் பல்லி தென்பட்டால் உங்களுக்கு ரொம்பவே மங்களகரமானது. எதிர்காலத்தில் அதிக பணவரவை பெற்று தரக்கூடியது என்பதை நீங்கள் நம்பலாம். தீபாவளி அன்று உங்கள் வீட்டில் பல்லி இருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம். உங்களுக்கு அந்த ஆண்டு முழுவதுமே லக்ஷ்மி தேவி உங்கள் கூடவே இருந்து லக்ஷ்மி தேவியின் அருள் கடாட்சம் நிறைந்திருக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் இதனால் உங்களுக்கு மங்களகரமான மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் பெறுவீர்கள். வீட்டில் ஒரே இடத்துல நீங்கள் 3 பல்லிகளை பார்த்தீங்கன்னா மிகவும் அதிர்ஷ்டம். இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் விரைவில் வந்து சேரும். நீங்களும் ஒரு புதிய வீட்டிற்குள் நுழையும் போது அதே நேரத்தில் கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அதுவும் ரொம்பவே மங்களகரமானது. அது மட்டுமல்லாமல் பல்லியை பார்ப்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் சமம் என்பதே ஐதீகம். அதாவது முன்னோர்களின் ஆசீர்வாதம் மற்றும் அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அத்துடன் அன்னை லக்ஷ்மி தேவியும் உங்களை ஆசீர்வதிக்கிறாள் என்பதே பொருள். சில கோவில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா மரத்தை சுற்றி பல பேர் நின்று கொண்டு கை காட்டி பார்த்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது வேறு எதுவுமே இல்லைங்க. சில கோவில்களெல்லாம் பார்த்திங்கன்னா விருட்சிக மரம் இருக்கும். அந்த மரத்தை சுற்றி பல்லிகள் இருக்கும். அந்த பல்லிகளை பார்ப்பது நம் தேவர்களை பார்ப்பதற்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதிலிருந்து இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சு கொண்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்லி நம் வீடுகளில் இருப்பது மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னும், முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிட்ருப்போம். ஸோ இந்த மாதிரியான பல பதிவுகளோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.